Broccoli இப்போ பலராலும் அதிகம் விரும்பப்பட்டு உண்ணப்படும் ஒரு அற்புதமான காய்கறி. இதுல பல்வேறு சத்தான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. முட்டைக்கோஸ் வகை காய்கறிகள்ல broccoli ஆரஞ்சு பழங்களை விட இரண்டு மடங்கு வைட்டமின் சி அதிகம் காணப்படுது. அது மட்டுமல்லாம broccoli யில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலால எளிதில் உறிஞ்சப்படக்கூடிய வகையில இருக்கு. இதுல அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் நிரம்பி காணப்படுது. தொடர்ந்து உணவுல broccoli யை சாப்பிட்டு வரும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் சரியான அளவில் கிடைக்க உதவுது. பொதுவா வைட்டமின் சி அதிகம் உள்ள பழமா ஆரஞ்சு பழம் இருந்து வருது. இது நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் கொடுக்குது. அதுபோல நூறு கிராம் broccoli யில சுமார் எண்பத்தி ஒன்பது மில்லிகிராம் வைட்டமின் சி உள்ளது. அதே இது பச்சை ஆரஞ்சுல தோராயமா ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் வைட்டமின் சி உள்ளது. இந்த கால்சியம் உள்ளடக்கம் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நரம்பு பிரச்சனைகள், ரத்தம் உறைந்து போதல் போன்ற பிரச்சனைகளை பராமரிக்க இந்த கால்சியம் முக்கியமானது. அதுபோல broccoli யில நார்ச்சத்து அதிக அளவுல காணப்படுது. இது நம்ம உடல் செரிமானத்துல முக்கிய பங்கு வகிக்குது. நார்ச்சத்து ஒரு சில ஊட்டச்சத்துக்களை உடல் உறிஞ்சுவதை மெதுவாக்கும். ஆனா இது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இந்த broccoli உலகிலேயே அதிகம் சத்துக்கள் நிறைந்த காய்கறிகள்ல ஒன்றா கருதப்படுது. broccoli யில ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள், பிளேவனாய்டுகள், லூடின், பீட்டா கரோட்டின், ஜியாசாந்தின் இப்படிப்பட்ட நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கிய பொருட்கள் உள்ளது. broccoli யில் இருக்கக்கூடிய vitamin C, vitamin K, omega three கொழுப்பு அமிலங்கள் நம்முடைய மன ஆரோக்கியத்திற்கு உதவுது. இது ஞாபக சக்தியை அதிகரிப்பதோடு புத்திசாலித்தனமாக இருக்கவும் உதவுது. broccoli யில நார்ச்சத்து, வைட்டமின்கள், கொழுப்பு அமிலங்கள் நிறைந்து காணப்படுது. இது எல்லாமே இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஒரு சில ஆய்வுகள் broccoli யை சாப்பிடுவது இதய நோய்களின் அபாயத்தை குறைப்பதா சொல்லுது. ஏன்னா இது உடல்ல கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. இதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய broccoli யை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.